அடுத்தடுத்து வரக்கூடிய உங்களுக்கு போட்டித் தேர்வுகளில் நீங்கள் கலந்துக்கங்க, பெரிய வெற்றிகளை நீங்கள் பெறலாம். அதே மாதிரி கல்யாணம் ஆகாமல் தவிச்சுக்கிட்டு இருந்தவங்களுக்கு இனி வரக்கூடிய காலங்கள், குறிப்பாக அந்த ஆவணியிலே கூட சிறப்பான ஒரு வரன்கிறது கிடைக்கும். பொதுவாக இந்த காலகட்டத்தில் ரிஷபராசிக்காரங்களுக்கு காதல் மலரக்கூடிய ஒரு அற்புதமான காலங்கிறது இப்போ பிறக்குது. என்னங்க, நான் ஏற்கனவே காதல் தோல்வியில் இருக்கேன், காதல்ங்கிறது எனக்கெல்லாம் செட் ஆகாதுங்க அப்படின்னு மன வருத்தத்தில் இருக்கவங்களுக்கு ஒரு உண்மையானவங்க, நல்லவங்க உங்களை தேடி வருவாங்க. நீங்கள் அவங்கள கெட்டியாக பிடிச்சிக்கோங்க. குரு அப்படின்னாவே கரு. அப்போ உங்களுக்கு குழந்தை பாக்கியம் கொடுக்கக்கூடிய ஒரு அற்புதமான காலகட்டமாக இந்த ஆவணி புரட்டாசிங்கிறது கண்டிப்பாக அமையும். நீங்கள் ரிஷபராசிக்காரங்களுக்கு வேண்ட வேண்டிய ஒரு அதிர்ஷ்டமான தெய்வம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா மீனாட்சி அம்மன் தான். நீங்கள் எந்த அளவுக்கு மீனாட்சி அம்மனை வழிபடுறீங்களோ அந்த அளவுக்கு உங்களுக்கு நல்ல ஒரு முன்னேற்றம் இருக்கும். ஒரு 1000 எறும்பு 2000 எறும்பு சின்ன ஒரு புத்துகளில் இருக்கும். அவங்களுக்கு நீங்கள் வெள்ளத்தை போட்டிங்கன்னா ஒரு 1000 ஆத்மாக்கள் அவங்க வந்து சந்தோஷப்படும். அதனால் அப்படி நீங்கள் எறும்பு புத்தில் நீங்கள் வெள்ளத்தை போட்டிங்க அப்படின்னா உங்கள் வாழ்க்கை இனிப்பாக இருக்கும். கசப்பான அனுபவங்களை மறந்துடுங்க. இனி வரக்கூடிய காலங்கள் உங்களுக்கு மிகுந்த சிறப்பான சந்தோஷமான உற்சாகமான வாழ்க்கையாக இருக்க போகுது. ரிஷபராசி நேயர்களே, அடுத்து வரக்கூடிய 60 நாட்கள் உங்களுக்கு அற்புதம், அதிசயம், மேலும் மேலும் ஒரு சுகமான அனுபவங்களை இந்த 60 நாட்கள் வந்து கொடுக்க போகிறார். அதுக்கு காரணம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா செவ்வாய் பெயர்ச்சி, சூரியன் பெயர்ச்சி ஆகிய இந்த ரெண்டு பெயர்ச்சிகளும் உங்களுக்கு அதிக யோகத்தை தரக்கூடியதாக இருக்குது. பொதுவாக ரிஷபராசிக்காரங்க அப்படின்னாவே வந்து எந்த ஒரு விஷயத்திலையும் ஒரு நேர்மையாக இருக்கணும், உண்மையாக இருக்கணும் அப்படிங்கிற எண்ணம் இயல்பாகவே இருக்கும். சுத்தமாக இருக்கணும், க்ளீனாக இருக்கணுங்கிற எண்ணம் அவங்களுக்கு உண்டு. அதுலேயும் குறிப்பாக பெண்கள் ரிஷபராசிக்காரங்களை பொறுத்த வரைக்கும் ரொம்ப அழகாக இருப்பாங்க. அவங்களோட கண்களே வந்து பேசும். இவ்வளோ நாள் வந்து ஒரு பெரிய முடக்கத்தில் இருந்து அந்த கடந்த ஒரு 7 வருஷமாகவே அவங்களுக்கு மனநிலையும் அதுவும் உடல்நிலையும் பெரிய அளவில் சப்போர்ட் பண்ணலை. ஆனால் இப்போ வந்திருக்க இந்த பெயர்ச்சிகள் உங்களுக்கு கூடுதலான உடல் ரீதியாகவும் மன ரீதியாகவும் தைரியத்தையும் தன்னம்பிக்கையும் தரக்கூடியதாக இருக்குது. கடந்த காலங்கள் போனது போகட்டும், ஆனால் இனி வரக்கூடிய காலங்கள் வந்து உங்களுக்கு இன்பமயமாக இருக்க போகுது. ஏன்னா இருக்கிற ராசிகள்லே முதல் இடத்தை பறிக்கக்கூடிய ஒரு ராசி அப்படின்னா அது வந்து ரிஷப ராசிக்காரங்க தான். அதுவும் கோச்சார பலன்கள் வந்து 2ல் குரு, 11ல் சனி, அப்படி ஒரு அம்சமான இடத்துல பெரிய கிரகங்கள், சுப கிரகங்கள் உங்களுக்கு அமர்ந்திருக்கிறது. பெருத்த யோகத்தை அவர் தரப்போகிறாரு. ராகு கேது பயிற்சிகளும் உங்களுக்கு சாதகமாக இருக்கனால அடுத்தடுத்து நன்மைகள் அப்படிங்கிறது உங்களுக்கு இருக்குது. பொதுவாக வந்து ஒரு நல்ல கருத்துக்கள், நல்ல எண்ணம் இருந்தாலும் முன்னேற முடியாத சூழ்நிலைகள் பெருவாரியான ரிஷபராசிக்காரங்களுக்கு இருந்தது. ஆனால் இப்போ வரக்கூடிய இந்த கோச்சார பலன்கள் பொறுத்த வரைக்கும் ஒரு நல்ல ஒரு மூமெண்ட் இருக்கிறனால உங்கள் திறமைகள் வெளிப்படும். நீங்கள் எதிர்பார்த்த விஷயங்கள் கட்டாயம் உங்களுக்கு வெற்றியை கொடுக்கக்கூடியதாக இருக்குது. அதனால் நீங்கள் எதை பற்றியும் கவலைப்படாதீங்க. உங்கள் திறமையை நீங்கள் வளர்த்துக்கிட்டே இருங்க. அதுவும் சரியான ப்ராஜெக்ட் கிடைச்சது அப்படின்னா நீங்கள் பேரும் புகழும் அடையக்கூடிய அற்புதமான நேரம். அதுவும் பார்த்தீங்கன்னா நிறையா போட்டித் தேர்வுகளில் இன்றைக்கி கலந்துக்கிறவங்கள அதிகமாக போஸ்டிங் ஆகி போகக்கூடிய ஒரு வேலைவாய்ப்பு கிடைக்கக்கூடியது யாருன்னு பார்த்தா ரிஷபராசிக்காரங்களுக்கு தான் இருக்க போகுது. அடுத்தடுத்து வரக்கூடிய உங்களுக்கு போட்டித் தேர்வுகளில் நீங்கள் கலந்துக்கங்க, பெரிய வெற்றிகளை நீங்கள் பெறலாம். அதே மாதிரி கல்யாணம் ஆகாமல் தவிச்சுக்கிட்டு இருந்தவங்களுக்கு இனி வரக்கூடிய காலங்கள், குறிப்பாக அந்த ஆவணியிலே கூட சிறப்பான ஒரு வரன்கிறது கிடைக்கும். கடந்த காலங்களில் சரியான ஒரு வரன் கிடைக்காமல் இருக்குது, அல்லது கணவனோட கொஞ்சம் மனப்பிரச்சனைகள் இருக்கக்கூடியதாக இருந்தது, எல்லாமே தீரக்கூடியது. பொதுவாக இந்த ரிஷபராசிக்காரங்களுக்கு பிரிவை நோக்கி போன பல தம்பதிகள் வந்து திரும்ப இணையக்கூடிய காலம் அப்படிங்கிறது இருக்குது. டைவர்ஸ் பண்ணவங்க கூட நம்ம திரும்ப பேசி பார்க்கலாமே அப்படிங்கிற அளவுக்கு தான் இப்போ ஒரு அற்புதமான ஒரு சூழ்நிலை ரிஷபராசிக்காரங்களுக்கு இருக்குது. அதே மாதிரி ரிஷபராசிக்காரங்க வீட்டில் இருக்க பிள்ளைகள் அவங்க வந்து ரொம்பவே வந்து மனம் முடிஞ்சு இருக்கக்கூடிய சூழ்நிலைகள் இருந்தது. இனி அப்படி இருக்காது. அவங்களுக்கு நல்ல உணவு, உடை, நல்ல ஒரு சந்தோஷமான இடத்துக்கு நீங்கள் கூட்டிகிட்டு வரக்கூடிய ஒரு அற்புதமான காலகட்டம் இருக்குது. அதனால் ரிஷபராசிக்காரங்க நல்ல தைரியமாக இருங்க. பிள்ளைகளுக்கு தேவையானதை நீங்கள் தாராளமாக செய்வீங்க. ஒரு 5 பவுன் தான் இருக்குது, பிள்ளையை கட்டி கொடுக்கறது ரொம்ப கஷ்டமாக இருக்குது அப்படின்னா திடீர்னு உங்களுக்கு இந்த 2 மாதத்துக்குள்ளே உங்களுக்கு தானாக தேடி வந்து உங்களுக்கு நகை எடுக்கிறதுக்கான பணம் கொடுப்பாங்க. அதே மாதிரி யாருக்காவது கடன் கொடுத்துருந்து அது வராமல் இருந்துச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா இப்போ உங்களை தேடி வந்து அந்த பணத்தை கொடுக்க போகிறாங்க. உங்கள் மனசை புரிஞ்சுக்கக்கூடிய காலகட்டங்கிறது இருக்குது. பொதுவாக இந்த காலகட்டத்தில் ரிஷபராசிக்காரங்களுக்கு காதல் மலரக்கூடிய ஒரு அற்புதமான காலங்கிறது இப்போ பிறக்குது. என்னங்க, நான் ஏற்கனவே காதல் தோல்வியில் இருக்கேன், காதல்ங்கிறது எனக்கெல்லாம் செட் ஆகாதுங்க அப்படின்னு மன வருத்தத்தில் இருக்கவங்களுக்கு ஒரு உண்மையானவங்க, நல்லவங்க உங்களை தேடி வருவாங்க. நீங்கள் அவங்கள கெட்டியாக பிடிச்சிக்கோங்க. காதல் அப்படிங்கிறது வந்து நம்ம திருமணத்தில் தான் முடியணும் அப்படிங்கிற கட்டாயம் கிடையாது. ஆனால் நம்மளை நேசிக்கிறவங்க உங்களுக்கு கிடைக்கக்கூடியவங்களாக இருப்பாங்க. அதனால் நீங்கள் அந்த நேசிக்கிறவங்களோட கண்டிப்பாக மனம் விட்டு பேசுங்க. உங்களோட மனம் வந்து லேசாகக்கூடிய அற்புதமான காலகட்டங்கிறது ரிஷபராசிக்காரங்களுக்கு இப்போ கூடி வருது. அதே நேரம் கல்யாணம் முடியாமல் எனக்கு சரியான வரனே இல்லைங்க, சரியாக அமைய மாட்டேங்குது, நான் எதிர்பார்ப்புகள் எதுவுமே இல்லை அப்படிங்கிறவங்களுக்கு எதிர்பார்த்த வரன்கிறது கட்டாயம் இருக்கும். கல்யாணம் பண்ணியாச்சு, ஆனாங்க எப்படியோ கொஞ்சம் மன கஷ்டங்கள்லேயே வாழ்ந்தாலும் ஒரு குழந்தை பிறந்தால் எங்கள் வாழ்க்கை மாறும்னு நாங்கள் எதிர்பார்த்துக்கிட்டே இருக்கோம். இது வரைக்கும் எனக்கு புத்திர பாக்கியம் இல்லை அப்படிங்கிறவங்களுக்கு ஆவணி மாதம் புத்திர பாக்கியம் கிடைக்கக்கூடிய ஒரு அற்புதமான சூழ்நிலை அப்படிங்கிறது கிரக பலன்கள் உங்களுக்கு வழங்க போகுது. குறிப்பாக குரு உங்களுக்கு ஒரு புதுசாக ஒரு குழந்தை பாக்கியத்தை உருவாக்க போகிறாரு. குரு அப்படின்னாவே கரு.
அப்போ உங்களுக்கு குழந்தை பாக்கியம் கொடுக்கக்கூடிய ஒரு அற்புதமான காலகட்டமாக இந்த ஆவணி புரட்டாசிங்கிறது கண்டிப்பாக அமையும். நீங்கள் ரிஷபராசிக்காரங்களுக்கு வேண்ட வேண்டிய ஒரு அதிர்ஷ்டமான தெய்வம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா மீனாட்சி அம்மன் தான். நீங்கள் எந்த அளவுக்கு மீனாட்சி அம்மனை வழிபடுறீங்களோ அந்த அளவுக்கு உங்களுக்கு நல்ல ஒரு முன்னேற்றம் இருக்கும். நல்ல உடல் ரீதியாகவும் மன ரீதியாகவும் நீங்கள் வந்து வெற்றி பெறணும், நல்ல ஒரு வாழ்க்கை வாழணும் அப்படின்னா மீனாட்சி அம்மனுக்கு வேண்டுதல் வச்சுக்கோங்க. அவங்களுக்கு இந்த பச்சை கிளி நீங்கள் வாங்கி கொடுத்தீங்க அப்படின்னா உங்கள் வாழ்க்கை பசுமையாகும். பொதுவாக ஏன்னா பச்சை நிறம் தான் வந்து மீனாட்சி அம்மனுக்கு பிடித்த நிறம். அதனால் அந்த பட்டு சேலை, அதுவும் பச்சை கலர் பட்டு சேலை நீங்கள் வந்து சாத்துனீங்க அப்படின்னா உங்கள் எண்ணமெல்லாம் கண்டிப்பாக பூர்த்தியாகும். அதுவும் பெண்களுக்கு வந்து நீங்கள் மீனாட்சி அம்மனை வழிபட்டு வேண்டுதல் வச்சு நீங்கள் ஒரு மாங்கல்ய தானம் அப்படின்னு நீங்கள் கொடுத்தீங்க அப்படின்னா உங்கள் கணவருக்கு உண்டான நோய் தீரும். அப்போ மொத்தத்தில் இந்த ரிஷபராசிக்காரங்களுக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய ஒரு தெய்வம் அப்படின்னா மீனாட்சி அம்மனை தான். வெள்ளிக்கிழமைகளில் சுக்கிரஹோரையில் நீங்கள் மீனாட்சி அம்மனை வழிபடுறது மிகுந்த யோகத்தை தரும். சுக்கிரஹோரைனா என்னங்க? வெள்ளிக்கிழமை காலையில் 6 to 7, மதியம் 1 to 2, இரவு வந்து 8 to 9. இந்த காலகட்டங்களில் நீங்கள் மீனாட்சி அம்மனை போய் பார்த்து வணங்கி உங்கள் வேண்டுதலாக வச்சுக்கோங்க. அது கண்டிப்பாக சீக்கிரமே நிறைவேறக்கூடிய ஒரு அற்புதமான காலகட்டங்கிறது இப்போ இருக்குது. அது மேலும் உங்களுக்கு ஏழரை சனினால் அல்லது வந்து உங்களுக்கு சனியால் பாதிக்கப்பட்டவங்க, அதாவது சனி திசை, அஷ்டம சனி, இப்படி சனியால் உங்கள் ஜாதகத்திலையும் சரி, சனி புத்தி நடந்தாலும் சரி, நீங்கள் ஒரு வேண்டுதல் வச்சுக்கோங்க. அது வந்து கண்டிப்பாக அம்மன் உங்களை நிறைவேற்றுவாங்க. கல்கண்டு பொங்கல் வைக்கிறேன்னு வேண்டிக்கங்க, அது கண்டிப்பாக மிகுந்த யோகத்தை தரும். அதே மாதிரி வெள்ளத்தை வந்து எறும்புகளுக்கு நீங்கள் தானமாக கொடுங்க. ஏன்னா மனிதர்களோட பசியை போக்குறது, அன்னதானம் கொடுக்கறதுங்கிறது நமக்கு பெரிய பொருட்செலவுங்கிறது வரும். ஆனால் ஒரு 1000 எறும்பு, 2000 எறும்பு சின்ன ஒரு புத்துகளில் இருக்கும். அவங்களுக்கு நீங்கள் வெள்ளத்தை போட்டிங்கன்னா ஒரு 1000 ஆத்மாக்கள் அவங்க வந்து சந்தோஷப்படும். அதனால் அப்படி நீங்கள் எறும்பு புத்தில் நீங்கள் வெள்ளத்தை போட்டிங்க அப்படின்னா உங்கள் வாழ்க்கை இனிப்பாக இருக்கும். கசப்பான அனுபவங்களை மறந்துடுங்க. இனி வரக்கூடிய காலங்கள் உங்களுக்கு மிகுந்த சிறப்பான சந்தோஷமான உற்சாகமான வாழ்க்கையாக இருக்க போகுது. அதை நல்லா என்ஜாய் பண்ணுங்கள். ரிஷபராசிக்காரங்களுக்கு தேவையான அதுவும் அதிர்ஷ்ட தெய்வத்தை நான் உங்களுக்கு வெளிப்படையாக சொல்லியிருக்கேன். அதிர்ஷ்ட தெய்வத்தை கெட்டியாக பிடிச்சி உங்கள் வாழ்க்கையில் முன்னேற்றத்தை அடைங்க. அதுதான் உங்களுக்கு சிறப்பான வழி. நான் அடுத்தடுத்த எபிசோடுகளில் நம்ம அடுத்தடுத்த வேறு வேறு ராசிகளுக்கான பலன்களை நம்ம மீண்டும் கண்டிப்பாக பார்ப்போம். நன்றி, வணக்கம்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம பெல் பட்டனை கிளிக் பண்ணிட்டு Bakthi Cafe Tamil சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.